அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் தொடர்பான மேலதிக தகவலோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். கடந்த தடவை நாங்கள் பேசும் பொழுது போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குத்தான் அது அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இப்பொழுது என்ன நிலைமை என்றதை எங்களுடைய உறவுக்கு கூறுங்கள்.
இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா அதிபர் கூறியிருந்தார், தான் தான் இந்த இரு நாடுகளுக்கும் இடையில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததாக. இப்போது அது ஒரு தற்காலிக போர் நிறுத்தமாகத்தான் கொண்டு வரப்பட்டது. இப்போது பாகிஸ்தான், அதாவது வியாழக்கிழமை பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சர் வந்து இசாக் டார் அவர் கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், அந்த பார்லிமெண்ட்ல இந்த போர் நிறுத்தம் வந்து 18ஆம் தேதி, மே 18ஆம் தேதி வரையும் நீடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும், அது ஆனால் படைத்துறை ரீதியாக, அதாவது இரண்டு நாடுகளும் இராணுவங்களுக்கு இடையிலான ஒரு பேச்சுவார்த்தைகளும் ஆரம்பமாகும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் அதே சமயம் கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், தாங்கள் இந்த போர் நிறுத்தத்தை கேட்கவில்லை என்று, இந்தியாவிடம் கேட்கவில்லை என்று சொல்லியும், ஆனாலும் இஸ்லாமாபாத்தை பொறுத்தவரையில் இந்த பேச்சுக்களில் தாங்கள் இந்தியாவுடன் இணைந்து செயற்பட விரும்புவதாகவும், இந்தியா வெளியேறுமாக இருந்தால் தாங்களும் வெளியேறுவார்கள் என்ற ஒரு தொனியில் தான் கூறியிருக்கின்றார். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்பும் கூறியிருக்கின்றார், ஃபோக்ஸ் செய்தி நிறுவனத்துக்கு அண்மையில் தெரிவித்த கருத்தில் அவர் கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த போர் நிறுத்தத்தை தான் இரு நாடுகளும் ஒரு அணு ஆயுத போருக்கு அண்மையில் நின்ற சமயம்தான் பல மில்லியன் மக்கள் கொல்லப்படலாம் என்ற ஒரு அச்சத்தில் தான் தான் அதனை உடனடியாகவே அதனை நிறுத்துமாறு கூறியிருந்தேன் என்று சொல்லியும், இரு நாடுகளுடனும் தான் பேசியதாகவும், அப்போது தான் பாகிஸ்தானுக்கு தான் கூறியதாகவும், இந்த போரை நிறுத்தாது விட்டால் தான் தனது முற்றாக வர்த்தக நடவடிக்கையிலிருந்து விலகுவேன் என்று சொல்லியும், பாகிஸ்தானுடன் தான் வர்த்தகத்தை செய்ய விரும்புவதாகவும் பாகிஸ்தான் மக்கள் ஒரு அதை அதில் புகழ்ந்திருக்கின்றார். பாகிஸ்தான் மக்கள்
என்ன காரணத்துக்காக அவர் பாகிஸ்தானோடு இவ்வாறு பேச வேண்டிய நிலைமை?
ஏனென்று சொன்னால் இந்த போர் ஆரம்பித்த, அதாவது உண்மையில் பிரச்சனை என்னவென்று சொன்னால் 4 ஆயுததாரிகள் தாக்குதலை மேற்கொண்டார்கள். அதனை இந்தியா பாகிஸ்தானை நோக்கி கையை காட்டியது. ஆனால் எந்த ஒரு உலக நாடுகளும் பாகிஸ்தானை நோக்கி சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் ஆதாரங்கள் இல்லை. ஆனால் இந்தியா தான் தாக்குதலை ஆரம்பித்தது. அப்ப தாக்குதலை ஆரம்பித்து விட்டு செவ்வாய்க்கிழமை காலை, திங்கட்கிழமை தாக்குதலை நடத்திவிட்டு செவ்வாய்க்கிழமை காலை அவர்கள் புதன்கிழமை காலை அவர்கள் கூறினார்கள் பாகிஸ்தானுடன், நாங்கள் இதோட நிப்பாட்ட போகிறோம், அடித்த பிற்பாடு இதோட நிப்பாட்ட போகிறேன், நீங்கள் நில்லுங்கள். ஆனால் அவர்கள் திருப்ப தாக்குவோம் என்று கூறிவிட்டார்கள். பிறகு வியாழக்கிழமையும் இந்தியா கூறியது, அவர்கள் மீண்டும் தாக்குவோம் என்று கூறியிருக்கிறார். எனவேதான் சனிக்கிழமை அவர்கள் அடிக்கப் போகிறார்கள் என்றவுடன் இந்தியா தாக்குதலை மேற்கொண்டது. அப்ப பாகிஸ்தான் திரும்ப அடிக்கும் என்ற ஒரு நிலை. அப்ப இரு நாடுகளும் இப்ப பாகிஸ்தானுக்கு பல, இப்ப துருக்கியாக இருக்கலாம், அசர்பைஜானாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், கிட்டத்தட்ட 8 நாடுகள் உதவிகளை வழங்கியிருந்தன. அப்ப ஒரு மிகப்பெரிய போரை பாகிஸ்தான் நடத்த போகிறன்றதுலதான் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தார். அடுத்ததாக இந்தியா அமெரிக்காவுடன் கேட்டிருந்ததாக கூறப்படுகிறது இந்த போர். அப்ப பாகிஸ்தானை இதிலிருந்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கு இருந்தது. அப்ப பாகிஸ்தான் என்ன கூறியிருக்கிறது என்று சொன்னால், பாகிஸ்தானுக்கு ட்ரம்ப் கூறியிருக்கிறார் என்று சொன்னால், போரை நிறுத்தாவிட்டால் வர்த்தகத்தை இருந்து நிலத்துவேன். அதே போல தான் இந்தியாவுக்கு கூறிதான், மீண்டும் பாகிஸ்தானை தாக்கினால் தான் வர்த்தக நடவடிக்கையில் இந்தியாவுடன் விலகுவேன் என்று சொல்லி. ஆனால் இந்தியா அதனை மறுத்திருக்கிறது. இந்தியாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மான பிரச்சனையாக இருக்கின்றது. விக்ரம் மிஸ்ரி வந்து வெளிவிவகார செயலாளர், அவர் அதை மறுத்திருக்கிறார். இப்போது விக்ரம் மிஸ்ரின்ற அவர் அந்த அமெரிக்காவுடன் இணைந்து போனது அல்லது அமெரிக்காவுக்கு பணிந்து போய்விட்டார் என்ற ஒரு காரணத்துக்காக அவர் மீது சமூக வலைத்தளங்களில் அவரையும் அவரின் குடும்ப உறுப்பினர்களையும் அபியூஸ் பண்ணுவதாக இப்போது ட்விட்டர் கூட அந்த தளத்தை மூடி இருக்கிறது. அவர் ஸ்பெயின் நாட்டில் இரட்டை குடியுரிமை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்தியாவின் படைத்துறை பேச்சாளர் கேர்னல் சோபியா மீதும் சமூக வலைத்தளங்களில் அவர் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் இந்தியாவிலிருந்து. அதாவது இந்தியாவின் படைத்துறை பேச்சாளர், இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சக பேச்சாளர், இவர்கள் இருவர் மீதும் அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பல நாடுகளும் பல பலரும் அதை கண்டித்திருக்கிறார்கள், அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி, ஒரு அதிகாரிகள் மீது என்று சொல்லி. அப்ப இது வந்து இந்த அமெரிக்காவின் போர் நிறுத்தத்துக்கு பிறகுதான் இவ்வாறான தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றது.
இப்ப போர் நிறுத்தம் மே 18 வரை நீடிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இதை யார் முன்மொழிந்தார்கள்?
இப்ப பாகிஸ்தான் கூறுகிறது தாங்கள் அதாவது இரு தரப்பும் இராணுவ ரீதியாக, ஏனென்றால் முதலிலேயே ஒரு உங்களுக்கு தெரியும் மார்க்கோ ரூபியோ ஒன்றை கூறியிருந்தார், இரு தரப்பும் நீங்கள் உடனடியாக உங்களுக்கு இடையில் ஒரு கம்யூனிகேஷனை ஆரம்பியுங்கள் என்று. உங்களுக்கு தெரியும் உக்ரைன் போர் ஆரம்பித்து நடைபெற்றாலும் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான படைத்துறை தொடர்பாளர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் இருப்பதற்காக. அப்ப அந்த தொடர்பாளர்களை ஆரம்பியுங்கள் என்று கூறுகிறார்கள். இப்ப இரு நாடுகளுக்கும் இடையிலான அந்த தொடர்பாளர்கள் இருக்கு. அப்ப இரு நாடுகளும் தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு அதாவது உடன்பட்டிருக்கிறார்கள் என்ற துணியில் தான் பாகிஸ்தான் வெளிவார அமைச்சர் அதனை கூறியிருக்கின்றார். இப்ப இந்திய பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்திருக்கிறது இந்த போரை நிறுத்துவதற்கு உதவியதற்கு. இப்ப இந்தியா ட்ரம்புக்கு நன்றி ஏன் தெரிவிக்கவில்லை? அமெரிக்கா இதில் ஈடுபட்டதாகவும் இந்தியா தெரிவிக்கவில்லை, எந்த ஒரு கருத்தையும் இந்தியா தெரிவிக்கவில்லை. இந்தியா தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக கற்பனை செய்து கொண்டிருப்பதால் இந்தியா இந்த அமெரிக்கா தங்களுக்கிடையில் நடுநிலைமை வகிக்க வந்தது இந்தியாவுக்கு ஒரு தன்மான பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இப்போது இந்தியாவின் இன்னொரு பிரச்சனை, தங்களையும் பாகிஸ்தானையும் சமனாக அமெரிக்கா மதிப்ப வைத்து பார்த்தது என்று.
இல்ல, அப்படி பார்க்க முடியாது தானே. இப்ப இந்தியாவையும் பாகிஸ்தானையும் எவ்வாறு சமனாக பார்க்க முடியும்?
இரண்டும் இறமை உள்ள நாடுகள், இதற்கு மேல் என்ன வேணும் சமனாக பார்ப்பதற்கு?
ஓம்.
அமெரிக்காவின் வெளிவார கொள்கை என்றால் இரு நாடுகளும் இறமை உள்ள நாடுகள், அப்படித்தான் அவர்கள் பார்ப்பாங்க. மற்றது ஒன்று என்ன பிரச்சனை என்று சொன்னால், IMF நிதி கொடுக்க இருந்ததையும் இந்தியாவின் வெளிவிவகார செயலகம் அதை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி இருந்தது. ஆனால் மேற்குலக நாடுகள் அதை கொடுத்து விட்டார்கள். ஆனால் என்னென்று சொன்னால், நீங்கள் தன்னிச்சையாக ஒரு நாட்டை பயங்கரவாத நாடென்று அதை அறிவித்து விட்டு தன்னிச்சையாக தாக்குவார்களா என்றால் எல்லோரும் எல்லோரையும் தாக்கலாம். அப்படி ஒரு நிலைமை வந்துவிடும் தென்னாசிய பிராந்தியத்தில். யாரும் யாரையும் தாக்கலாம் என்றும் யாரும் யாரும் எல்லையை மதிக்க தேவையில்லை என்ற ஒரு நிலைமையும் வந்து
இல்ல, இப்ப நீங்கள் இறமை உள்ள நாடு என்று கூறும் பொழுது இந்தியாவோடு பாகிஸ்தானை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் இந்தியா பாகிஸ்தான் விட நல்ல ஒரு தரத்தில் தானே இருக்கின்றது. பொருளாதாரமாக இருக்கட்டும், உலக நாடுகள் பல நாடுகளுக்கு அவர்கள் அளிக்கின்ற பங்களிப்பு, இவை எல்லாவற்றையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பாகிஸ்தானோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்தியா மேல்நிலையில் தானே நிற்கிறது.
இந்தியா மேல்நிலையில் நிற்கிறது. இப்ப ரெண்டு சொன்னால் உறவுகள் என்பது அவங்கள வெளிவார உறவுகள் என்பது அவங்களை எல்லா நாட்டையும் சமனாக பார்க்கத்தான். இல்ல நட்பு நாடுகள் என்றால் இருக்கும், பிரச்சனை இல்லை. இப்ப நட்பு நாடுகளை கொஞ்சம் உயர்வாக வைத்திருப்பார்கள், தாழ்வாக வைத்திருப்பார்கள். ஆனால் பேசும்போது இப்ப சீன வெளிவிவகார அமைச்சரை பாருங்கள், அவர் பேசும்போது கூட இந்தியாவையும் பாகிஸ்தானுக்கு உதவிகளை செய்தாலும் இந்தியாவையும் சமனாகத்தான் பேசுகிறார். போரை நிறுத்துங்கள், அந்த போர் இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தும், அவ்வாறுதான் கதைக்கிறார்களே தவிர அவர்கள் ஒரு நாட்டை உயர்த்தி ஒரு நாட்டை தாழ்த்தி கதைப்பதில்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் இதுக்கே எப்படி சொல்கிறீர்கள், பாக்ஸ் செய்தி நிறுவனத்தில் ட்ரம்ப் கூறியிருக்கிறார் பாகிஸ்தானை very intelligent people, good people, beautiful people, நான் அவர்களுடன் நான் வர்த்தகத்தை மேற்கொள்ள விரும்புகிறேன், அப்படித்தான் அவர் கதைக்கிறது அப்படித்தான். அது அப்படி புகழ்ந்து புகழ்ந்து அவர் பேசியிருக்கிறார் அதில். ஆனால் அவர் என்னென்றால் முழு கிரெடிட்டை தான் தான் இந்த போரை நிறுத்தியது என்ற ஒரு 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 தொனியில் தான் கதைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு மில்லியன் கணக்கான மக்கள் இறந்திருப்பார்கள் என்ற நிலையில். சரி, அதே சமயம் அவர் அவ்வாறு கதைக்கிற அதே சமயம் இந்தியாவுக்கு செல்ல இருந்த ஆப்பிள் நிறுவனத்தின் அந்த முதலீட்டை நிறுத்திவிட்டார்.
இப்ப நீங்கள் இந்த விடயங்களை கூறும் பொழுது ஒரு கேள்வி தோன்றுகிறது என்னவென்றால், இந்த ஆரம்பத்தில் இந்த பயங்கரவாத தாக்குதல் என்று நடத்தினார்கள், காஷ்மீரிலிருந்து வந்து தாக்கினார்கள். இதை இந்த தாக்குதல் நடத்துவதற்கு பின்னணியிலிருந்து யாராவது தூண்டியிருக்கிறார்களா? இப்ப பாருங்கள், சீனா இதுக்கு ஈடுபடவில்லையோ என்னவோ, அமெரிக்கா சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் நிச்சயமாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தங்களுக்கு ஈடுபட்டிருக்கார். அந்த ஆரம்ப தாக்குதலுக்கு பின்னால் யாராவது இருக்கிறார்களா?
இருப்பார்கள் நிச்சயமாக. இப்ப உண்மையில் காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவு கொடுக்கிறது என்று கூறுகிறார்கள். அதே போல பலுசிஸ்தான் பகுதியில் இருக்கின்ற அந்த அமைப்புக்கு இந்தியா ஆதரவு கொடுக்கிறதாக. இப்ப இந்திய ஊடகங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னா பலுசிஸ்தான் வந்து தனிநாடு கோரிவிட்டதாக, அதுக்கு இந்தியா ஆதரவு கொடுப்பதாகவும் இந்தியாவின் தூதரகத்தை அங்கு துறக்கப் போவதாகவும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்திய ஊடகத்தை பார்த்தீர்கள் என்றால் அதை நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு ஊடகம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பங்களாதேசத்தின் நோபல் பிரைஸ் பெற்ற யூனிஸ், முகமது யூனிஸ் வந்து அவருக்கு அமெரிக்கா சும்மா நோபல் பிரைஸை கொடுத்து அந்த தங்கள் இந்தியாவுக்கு எதிராக தூண்டி விட்டதாகவும், அவர் நோபல் பிரைஸ் கொடுத்தத அந்த அந்த மைக்ரோ பைனான்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கின்ற ஒரு மீன் வியாபாரி பார்ப்பார் என்று கூறுகிறார்கள். என்றால் இல்ல என்னென்றால் உங்களுக்கு நோபல் பிரைஸ் தரும்போது அது மிக பெரிதாக இருக்கிறது, அதை இன்னொருவருக்கு கொடுத்து விட்டால் இப்ப என்ன உங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் ஒன்றை யோசிக்க வேண்டும், ஏன் இந்தியாவுக்கு இவ்வளவு பிரச்சனை என்று சொன்னால் மற்றவர்களை மதிக்க பழக வேண்டும்.
நான் ஏன் அந்த கேள்வியை கேட்டது காரணம் என்னவென்றால், நாங்கள் கடந்த நிகழ்ச்சி கூட கூறியிருக்கின்றோம், இந்தியாவும் பாகிஸ்தான் என்று கூறும் பொழுது ஒரு பரம விரோதியாகத்தான் பார்க்கப்படுகின்றார்கள். எந்த ஒரு விடயத்தை பேசினாலும் பகை தன்மையைத்தான் பார்க்கக்கூடியதா இருக்கின்றது. அப்ப இதே ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு தெரியும், உலக பரப்பில் நிறைய பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்றது. அமெரிக்கா பொருளாதாரத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, சீனா பாதிக்கப்பட்டிருக்கின்றது, ரஷ்யா பாதிக்கப்பட்டு, சரி அவர்களுடைய வளர்ச்சி கண்டாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. உலக பரப்பில் எங்கெங்கெல்லாம் பொருளாதார நிலை நல்ல நிலையில் இருக்கின்றோ, இனி ஐரோப்பிய ஒன்றியம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றை சமப்படுத்துவதற்காக இது ஒரு திட்டமிட்ட ஒரு செயல்.
உண்மைதான்.
திட்டமிட்டு நாங்களும் இதை பேசியிருந்தோம், திட்டமிட்டு செய்து விட்டார்கள். அது வளமையாக நடக்கிறதா? இப்ப பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கின்ற எக்கனாமிக் கொரிடோரை திட்டமிட்டு குண்டு வைத்தார்கள். அதை அவர்கள் இந்தியானதான் கூறினார்கள். ஆனால் அதற்காக அடிக்க வரவில்லை. ஆனால் அதை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், தங்கள் நாட்டில் இருக்கின்ற பாதுகாப்பு குறைபாடு, அவை அதை தாங்கள் சீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி. இப்ப இந்தியாவில் ஒரு தாக்குதல் நடந்து விட்டால் நீங்கள் உங்கள் எல்லைகளை சீர் செய்ய வேண்டும். நீங்கள் அதில் அது உங்கள் புலனாய்வு துறையின் ஊடாக அந்த முறியடிப்புகளை மேற்கொள்ள வேண்டும். ஒரு தாக்குதல் நடந்து விட்டால், இப்ப ஒரு தாக்குதல் நடந்து விட்டதுன்றதுக்காக எல்லா நாடுகளையும் எல்லோரும் தாக்க முடியாது. ஏன், ஈரானும் பாகிஸ்தானும் மிகவும் சிறந்த நட்பு நாடுகள் இருந்த போதும் ஈரான் தாக்கியதற்கு பாகிஸ்தான் திருப்பி தாக்கியது. தாக்கிவிட்டு அடுத்த நாளே பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சர் ஈரானுக்கு போய் ஈரான் வெளிவிவகார அமைச்சருடன் இருந்து கதைத்துக் கொண்டிருக்கிறார். என்ன சொன்னால், இறமை உள்ள நாடு, எங்கள் மக்கள் எங்களை மதிக்க மாட்டார்கள், அந்த அது ஒரு பொலிட்டிக்கல் பிரச்சனையாக வரும். இப்ப பாகிஸ்தானுக்கு இவர்கள் அடித்தால் அது அந்த நாட்டின் அரசியல் பிரச்சனையாக வரும். இந்தியா அடித்தது நீங்கள் ஒன்றும் பேசவில்லை என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அவங்களுக்கு. அதை அடிக்க முதல் யோசித்திருக்க வேணும். அவங்களுக்கு முறைமை இருக்கிறது, எனக்கு முறைமை இருக்கிறது, திருப்பி அடித்தால் என்ன செய்வது என்றதை யோசித்திருக்க வேண்டும். நாங்கள் முதலே பேசியிருந்தோம், இஸ்ரேல் வந்து ஈரான் மீது கூட தாக்குதல் நடத்த அஞ்சுகிறது. ஈரான் அணுக்குண்டும் இல்லை, J-10 விமானம் கூட இல்லை, இருந்தாலும் அஞ்சுகிறது. ஆனால் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தும் போது இவர்கள் அதை யோசித்திருக்க வேண்டும். அதான் அந்த
ஏன் நான் பொருளாதார பிரச்சனையை இங்கே கொண்டு வந்தேன் என்றால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னதாக மத்திய கிழக்கு நாட்டுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். நிறைய ஒப்பந்தங்களை எல்லாம் மேற்கொண்டார், நிறைய நிறைய கருத்துக்களை கூறினார், உண்மையான தகவலையும் கூறினார், உண்மைக்கு புறம்பான தகவலையும் கூறினார் என்ற விடயங்களை ஊடகங்களை ஏற்கனவே நிறைய பேசிவிட்டது. இப்போ பொருளாதார சிக்கல் இருக்கின்ற நேரத்தில் அங்கே ஒரு முக்கியமான விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் சீனா தொடர்பாக கூறும்பொழுது அடிக்கடி கூறுவீர்கள், சீனா ஒரு காலமும் போருக்கு போகாது, பொருளாதாரத்தில் எப்படி அவர் மடக்குவது, ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று மடக்குவது தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது என்று நீங்கள் கூறும்பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்போ இந்த பொருளாதார சிக்கலினூடாக ஆப்பிள் நிறுவனம் டிம் குக் அவர்களிடம் கூறியிருக்கின்றார், இந்தியாவுக்கு கொண்டு செல்ல இருந்த ஆப்பிள் போன் தயாரிப்பு செய்வதற்கான ஒழுங்குகளை உடனடியாக நிறுத்த சொல்லி இருப்பதாக கூறப்படுது. இதுல எவ்வளவு உண்மை இருக்கிறது? அப்படி அதற்கு சாத்தியமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால், இதை நாங்களும் ILCயில நாங்கள் இந்த இந்திய பாகிஸ்தான் போர் இடம்பெற்ற போது நாங்களும் பல தடவைகள் இதில் மென்ஷன் பண்ணியிருந்தோம். இது வந்து முதலீட்டாளர்களை தப்பியோட வைக்கும். முதலீட்டாளர்கள் அவங்க தங்களோட ரிஸ்க் அசஸ்மெண்ட் செய்வாங்க. ஒரு தங்கள் காசு பணத்தை கொண்டு போய் போடும்போது அந்த நாட்டின் நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்று. பொலிட்டிக்கல் ஸ்டபிலிட்டி முக்கியம். எனவேதான் சீனா அவ்வாறு தனது பொருளாதாரத்தை, தனது நாட்டின் பொலிட்டிக்கலை, அதாவது அரசியல் உறுதித்தன்மையை பேணியது. உங்களுக்கு தெரியும், உகுர் பிரதேசத்தில் இருக்கிற மக்கள், அதாவது மனித உரிமைகள் மீறல்கள் என்றெல்லாம் இவர்கள் பேசிய போது சீனா அதற்காக அவர்களுக்கு அடித்து அவர்களுக்கு மீது சட்டங்களை போட்டு அவர்களின் காணி அதிகாரத்தை புடுங்கி ஒன்றும் செய்யவில்லை. 60 முஸ்லிம் நாடுகளை கூட்டிக் கொண்டு சென்று காண்பித்தார்கள். நீங்களே பாருங்கள், இவர்களின் வாழ்க்கை தரத்தை நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று முஸ்லிம் நாடுகளை அவர்கள் திருப்திப்படுத்தி விட்டார்கள் கொண்டு போய் காட்டி. அப்ப ஏன் என்று சொன்னால் அப்பதான் முதலீட்டாளர்கள் வருவார்கள், தங்கள் முதலீடுகளுக்கு ஆபத்தில்லை என்று யோசிப்பார்கள். அப்ப இதை இப்ப இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் கதைக்கவில்லை. இந்திய மக்களின் அடுத்த நலன், நீங்கள் ஒரு வல்லரசாக வர வேண்டும் என்று சொன்னால் இந்த போர் எல்லாம் உங்களுக்கு இவ்வாறான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்றுதான் கூறியிருந்தோம். அப்ப இந்த போர் ஆரம்பிக்க முதலே கூறியிருந்தோம் என்னென்று சொன்னால், 2019ஆம் ஆண்டு பாலகோட் பகுதி மீது நடைபெற்ற தாக்குதலின் போது கூட அவங்க உங்கள் விமானத்தை சுட்டு வீழ்த்தி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவங்க தான் ஈட்டியிருந்தாங்க. எனவே ஆனால் இந்த முறை அவர்கள் விமானத்தை அவங்களுடைய பகுதியில் கொண்டு போகாமல் இங்காலே வைத்திருந்தார்கள். ஆனால் அவங்க மீண்டும் அவங்களாம் வெற்றி பெற்றிருக்கிறார்.
அது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அந்த 5 விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும்.
ஓ, இப்ப கிறிஸ்டின் ஃபேர் என்றவர் வந்து அமெரிக்காவின் பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட், ஒரு அனாலிஸ்ட், அவர் கூட கூறியிருக்கின்றார், குறைந்தது 2 ரஃபேல் உட்பட 5 விமானங்கள் வீழ்ந்தது உறுதி. அது அந்த சும்மா விசிபிளா தெரிகிறது. எல்லா விமானங்களோட என்ஜின் பகுதி, வால் பகுதி, சட்டை பகுதி, சீட்டுகள், பாராசூட் எல்லா இடமும் சிதறி போய் காஷ்மீர் முழுக்க அது சிதறி போய் தான் கிடக்குது. ஏன்னா ஒரு விமானத்தை சுட்டு விழுத்தினா மறைக்கலாம், 5 6 விமானம், இப்ப கிட்டத்தட்ட 7 விமானம் வந்து கூறுகிறார்கள். அப்ப நிறைய பார்ட்ஸுகள். இப்ப அது ஒரு புறம் இருக்க, அப்ப இப்ப நாங்கள் கூறின இந்த ஆப்பிள் கூட சீனாவிலிருந்து வெளியேறி இந்தியாவில் 2026ஆம் ஆண்டு அமெரிக்காவில் விற்பனை செய்கின்ற அத்தனை ஆப்பிள் போன்களும் இந்தியாவில் உற்பத்தி செய்வதாகத்தான் இருந்தது. இப்ப ட்ரம்ப் என்ன கூறியிருக்கிறார் என்ற கட்டாரிலிருந்து தான் ஆப்பிள் நிறுவனத்தின் சிஇஓவான டிம் கூக்கை கூப்பிட்டு கூறினாராம், தனக்கு ஒரு சின்ன ஒரு மனச்சஞ்சலம் இருக்கின்றது, இந்தியாவுக்கு கொண்டு போற அந்த ப்ராஜெக்டை நிறுத்த சொல்லி, அப்ப நிறுத்த சொல்லி கூறியிருக்கிறார். நிறுத்திவிட்டு அதனை அமெரிக்காவில் விற்பதை நாங்கள் அமெரிக்காவிலேயே செய்வோம் என்று கூறியிருக்கின்றார். இப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிற மிகப்பெரிய ஒரு முதலீடு. இந்தியா இப்போது சொல்லி இருக்கிறது, தாங்கள் வெஸ்டுக்கு எதிராக வெஸ்டை விட்டு விட்டு தாங்கள் பணியாற்றுவோம் என்று. எவ்வாறு பணியாற்ற போகிறார்கள் என்று தெரியாது. அதற்கு இந்தியா மக்களும் ஒத்துழைப்பார்களா என்றது முடியாத காரியம். ஏனென்றால் அவர்கள் மேற்குலகம் சார்ந்தவர்கள், மேற்குலக நலன்களை விரும்பியவர்கள். இப்ப அவர்களுடைய கனவே, படித்த பிற்பாடு அவர்களுடைய கனவே அமெரிக்காவில் செட்டிலாவதோ லண்டனில் செட்டில் ஆவதோ பிரான்சில் செட்டில் ஆவதோ என்றதான் அவர்களுடைய கனவு. அதில் மண்ணள்ளி போட முடியாது இந்திய அரசு. இப்ப சீன மக்கள் டிஃபரண்ட், அவர்கள் வந்து படித்து விட்டு தங்கள் நாட்டுக்கு சென்று விடுவார்கள், தங்கள் நாட்டிலிருந்து ஒரு வியாபாரத்தை ஆரம்பிப்பார்கள். இது அப்படி இல்லை, அங்கு படித்து விட்டு இங்கு வந்து செட்டில் ஆகி விடுவார்கள். அதுதான் இரண்டு நாட்டுக்கும் உள்ளது.
ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்களும் அவர்களுடைய திட்டத்தை நீங்கள் பாருங்கள். அதாவது வெளிநாட்டில் இருக்கின்ற இந்தியர்கள் அங்கே உழைத்து விட்டு அந்த பணத்தை இந்தியாவுக்கு அனுப்புவார்கள்.
உண்மைதான், உண்மைதான்,
அப்ப அவர்களுடைய அணுகுமுறையில் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. அது
உண்மைதான். அப்ப இப்ப என்னென்று சொன்னால், அப்ப இந்த ஆப்பிள் நிறுவனத்தின் நிலைமை வந்து, அதாவது நாங்கள் எதனை கணித்து கூறினோமோ அதே மாதிரி தான் நடந்து விட்டது. போர் நடைபெற்று 4 நாள் போர் நடைபெற்று ஒரு வாரத்துக்கு. இந்த நிலையில் இந்தியா வந்து WTO world trade ஆர்கனைசேஷன்ல ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கிறது. அமெரிக்கா தங்கள் ஸ்டீலுக்கும் அலுமினியத்துக்கும் 25% வரியை உயர்த்தி இருப்பதால் தாங்கள் அதற்கு பதிலடி கொடுக்க போகிறோம் என்று இப்போது கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த சண்டை முடிந்து விட்டது. இப்போது இந்தியாவுக்கும் மேற்குலகத்துக்கும் இடையிலான மோதல்கள் அதிகரித்து வருகிறது. அது மட்டுமல்லாது துருக்கியுடனான உறவுகளை தாங்கள் முறித்துக் கொள்ளப் போவதாக கூறியிருக்கிறார்கள். அதே போலதான் அசர்பைசான். இப்ப என்னென்று சொன்னால் இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா கூட வரவில்லை. அதான் ஒரு முக்கியம். எந்த நாடும் வரவில்லை. ஆக இந்தியாவுக்கு ஆதரவாக நின்ற ஒரே நாடு ஆப்கானிஸ்தான். ஆனால் அவங்கள பொறுத்தவரையில துருக்கி நின்றிருக்கு, சீனா இருக்குது, அசர்பைசான் நின்றிருக்கிறது என்று சொல்லி கிட்டத்தட்ட 8 நாடுகள் அவர்களுக்கு உடனடியான உதவிகளை பாகிஸ்தானுக்கு வழங்கி இருக்கின்றன. அமெரிக்கா நடுநிலைமையாகத்தான் நின்றது, ஐரோப்பாவும் நடுநிலைமையாகத்தான் நின்றது. யாரும் அதுக்கு இந்தியாவின் பக்கம் சாயவில்லை. இஸ்ரேல் மட்டும் ஓரளவு கொஞ்சம் ஆதரவை கொடுத்தார். ஆனால் இஸ்ரேலும் அதற்கு முழுமையாக இறங்கவில்லை. இப்ப இதை நான் கூறவில்லை, இந்த மேற்குலக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஒரே ஒரு தலையங்கத்தை தான் அவர்கள் போட்டிருக்கிறார்கள். இங்கிருந்து வர வெளியிலிருந்து வர பத்திரிகைகளில் இந்தியா ஏன் தனித்து விடப்பட்டது என்ற ஒரு கேள்விதான் இருக்கின்றது.
இப்ப நீங்கள் கூறினீர்கள் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய உற்பத்தி அங்கே இந்தியாவில் நடக்காது என்று நீங்கள் கூறுகிறீர்கள்.
அது
இதே நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்கின்றார் இந்தியாவுடைய வரி வந்து 0% என்று கூறியிருக்கிறாரே,
ஜீரோ, அதான் இந்தியா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு ஜீரோ வச்சு சொல்றது.
அது உண்மைதானே?
இப்ப அமெரிக்கா அது இந்தியா ஜெயசங்கருக்கே பெரும் அதிர்ச்சி. இந்திய வெளிவிவகார அமைச்சரே தாங்கள் அப்படி சொல்லவில்லை. வான்ஸ் வந்து பேசும்போது இரு தரப்பு நாங்கள் ஒரு டீலுக்கு வருவோம் என்றுதான் சொல்லி சென்றாரா. ஆனால் அமெரிக்க அதிபர் திடீரென்று சொல்லிவிட்டார், இந்தியாவுக்கு தாங்கள் அனுப்புகின்ற பொருட்களுக்கு ஜீரோ என்று சொன்னால் இந்தியாவின் வருமானம் எங்க போவது, ஒரு வரியும் இல்லை என்று சொன்னால். ஆனால் இந்தியாவிலிருந்து போற பொருட்களுக்கு 25% வரி இருக்கின்றது, ஸ்டீலுக்கு மட்டும். மற்ற ஏனையவற்றுக்கு இன்னும் அதிகமான வரிகள் இருக்கு. ஆனால் இப்போது சீனாவின் வரிகளை குறைத்து விட்டார்கள். அப்ப சீனாவின் வரிகளை குறைத்தால் இனி ஆப்பிள் நிறுவனம் சீனாவிலிருந்து வெளியேறுமான்றதும் ஒரு கேள்விக்குறி. பட் அது ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஏற்கனவே அங்கு மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் அமைத்து ஒரு அந்த அந்த இடத்துக்கு செட்டில் ஆகிவிட்டாங்க. அப்ப அதை ஒரே இரவில் மாற்ற முடியாது. இப்ப இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்கின்ற ஐபோன்கள் கூட 2026ஆம் ஆண்டு தான் அதை சாத்தியம் என்று கூறியிருந்தார்கள். இப்ப உண்மைதான், இதுகளெல்லாம் ஒரே இரவில் செய்ய முடியாது.
நிச்சயமாக அது நேரம் எடுக்கும் இல்லையா? உடனடியாக
அப்ப இப்போ இருக்கிற நிலைமையில் இந்தியா அடுத்தது பொருளாதார நெருக்கடியை சந்திக்க போகிறது. இப்ப துருக்கி எல்லா நாடுகளுடனும் இவ்வளவு பிரச்சனை என்று சொன்னால், இப்ப இதே சமயம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அருணாச்சல பிரதேசத்துல திபெத் பகுதியில சீனா கிட்டத்தட்ட 25 இடங்களுக்கு பேர் மாற்றம் செய்திருக்கிறது. இந்தியா வெளிவிவகாரத்துறை வெளிவிவகார அமைச்சகம் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அது இந்தியாவின் பகுதி என்று இவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் சீனாவின் பகுதி என்று கூறுகிறார்கள்.
நிச்சயமாக நீங்கள் கூறுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு பொருளாதார போரின் ஒரு விளைவாகத்தான் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடைபெற்றது போல் தெரிகின்றது. என்றால் சமீப காலத்தில் உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி உலகத்திலேயே நான்காவது நிலைக்கு வந்திருந்த பிரித்தானியாவை தள்ளி மேலே வந்திருந்த நிலைமை கூறப்பட்டது. இனி இன்னும் சில ஆண்டுகளில் அவர்களுடைய வளர்ச்சி மிகவும் அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் கணித்திருந்தார்கள். பொருளாதார போரின் இருந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கொண்டு வந்திருக்கின்றது என்ற தெளிவாக இப்பொழுது தெரிய வருகின்றது. ஆனால் நிச்சயமாக நாடுகள் இதன் பின்னால் இருந்து காரியங்களை நடத்தி இருக்கிறார் என்பதும் கூட என்றது. நன்றி அரசவர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இந்தியா பாகிஸ்தான் தொடர்பாக இப்பொழுதுள்ள நிலைமைகளை எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.